ரசிகன் அப்படிதான் இருப்பான். ஏடா பரதேசி சாட்டை, நீ சொன்னல நான் அஜித்தோட ஃபேனு, நான் வந்து ரெட்டு படம் இருக்கும்போது நான் மொட்டை அடிச்சுக்கிட்டேன், ஏன் அதெல்லாம் பண்ண? அறிவு இல்லை உனக்கு. சேட்டை முருகன் தயவு செய்து பொது வெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டும். விஜய் ரசிகர்கள் எல்லாம் உன் தம்பி இல்லையா? உங்கள் கூட்டத்தில் இருக்கானே நாம் தமிழரில், அதில் இருக்கிற தம்பிங்களாம் அதில் இருக்க மாட்டாங்களா? இன்னும் சொன்ன போனால் நாம் தமிழரில் 70% எங்கள் பசங்கங்க. உங்களுக்கு வைத்தறிச்சலே அதுதான். ஐயையோ கொத்தா அள்ளிட்டு போயிட்டானே, பூங்கொத்து மாதிரி அள்ளிட்டு போயிட்டானே நம்ம பசங்களன்றது தான் உங்கள் பயம். அதில் தான் உளறீங்க. எப்போ வேணால் சேட்டை வெளியே வந்துடும். ஓகே, வெளியே வந்தோடனே இவங்களுக்கெல்லாம் ஒரே அடைக்கலம் டிஎம்கே தான். விஜய், திரு விஜய் அவர்கள் காமராஜ் மாதிரி படிங்க, நல்ல பிள்ளைங்களா இருங்க, பெத்தவங்களை மதிங்க, பெண்களை மதிங்க. விஜய் சாருடைய ஃபேன்ஸுங்களை வந்து அந்த ஒரு ஒரு ஆடியன்ஸ் சொன்னாங்க, அந்த ஒரு ஆடியன்ஸை வந்து மையப்படுத்தி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய்க்கு தான் உலகம் ஃபுல்லாக ரசிகர்கள் இருக்காங்களே, உலக வெற்றி கழகம்னு வைக்க வேண்டியதானே, ஏன் தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சாருன்னு சீமான் இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்காரு சார்.
அருமையான கேள்வி. நேற்று தான் கமல் சார் சொன்னார், உலக நாயகன்னு இனிமேல் என்னை கூப்பிடாதீங்கன்னு. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பட்டத்தை இப்போ திரு விஜய் கொடுத்துருங்கன்னு சீமான் முன்மொழிகிறார். நேற்று அவர் வந்து இனிமேல் என்னை கூப்பிடாதீங்க, இனிமே நீங்கள் உலக நாயகன்னு கூப்பிட வேண்டியது யாருன்னா விஜய அப்படின்னு அவர் மறைமுகமாக சொன்னார். இன்னைக்கு சீமான் எடுத்து கொடுத்துட்டாப்புல. இனிமே உலக நாயகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது கமல் தான். ஏற்கனவே சூப்பர் ஸ்டார்னு ஒன்று, யார் சூப்பர் ஸ்டார்னு ஒரு குழப்பம் இருந்தது. இப்போ உலக நாயகன் நான் இல்லைன்னா அப்போ யார் உலக நாயகன்? இன்னைக்கு சீமான் சொல்லிட்டாரு. அப்போது உலக நாயகன் இன்று முதல் உலக நாயகன் கூட தளபதி தளபதின்றாங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அரசியல் ஒரு தளபதி இருக்கார், யார்? திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. அதனால் உலக நாயகன்னு அந்த பட்டத்தை இப்போ கமலுக்கு இருந்ததை கமலே எடுத்து கொடுத்து அது ஒரு பெரிய பாராட்டு விழா மாதிரி ஒன்று வைக்கலாம். பட்டம் வழங்கும் விழா, உலக நாயகன் பட்டம் வழங்கு யார்? கமலே கொடுக்கணும். யாருக்கு? திரு விஜய் அவர்களுக்கு. சீமான் முன்மொழிய என்னன்னா சார், சிவாஜின்ற ஒரு படத்தில் நான் தான் எம்ஜிஆர், நான் தான் சிவாஜின்னு ஒன்று வரும் தெரியுமா?
ஆமாம்
கிளாப்ஸ் பறந்தது அப்போ 2007. அப்போ தான் என் படமும் துள்ளல் ரிலீஸ் ஆச்சு.
ஆமாம்.
தேட்டர் கிழிஞ்சுது, தலையை தட்டிக்கிட்டு எம்ஜிஆர் நான் தான் சிவாஜி நான் தான் ஒரு அது மாதிரி திரு விஜய் அவர்கள் இப்போ ரஜினியும் அவர் தான், கமலும் அவர் தான். இப்போதைய ஹாட் என்னன்னா சீமானால நாம் புரிஞ்சுக்கிட்டது நேற்று கமல் சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இனி ரஜினியும் அவர் தான், கமலும் அவர் தான். தமிழ் வெற்றி கழகம், தமிழர்களின் ஆசியில் தமிழ் வெற்றி கழகம் தமிழ்நாடை கைப்பற்றும். கைப்பற்றிய பின் தமிழ் வெற்றி கழகம் இந்திய வெற்றி கழகமாக மாறும்.
அதன் பின் உலக வெற்றி கழகமாக மாறும். அதுக்கான தகுதி படைத்தவர் திரு விஜய். அதை சீமானே சொல்லிட்டாரு.
அமெரிக்க அதிபர் தேர்தலே போய் இவங்க நிற்பாங்கன்ற மாதிரி நீங்கள் சொல்றீங்க.
ஏங்க உலக லெவலில் ஏற்று நின்னது யாரு? கமலா ஹாரிஸ் யார் சார்? தமிழ் பொம்பளை சார். நினச்சி பார்த்துருப்போமா? ஒரு 5 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி லண்டனோட இங்கிலாண்டோட பிரதமர் யாரு? ஒரு இந்திய வம்சாவளியினர் தானே. நம்மளை ஆண்டவனை போய் இப்போ நம்ம ஆள ஆரம்பிச்சிட்டோம்ல. அந்த வகையில் பார்த்தால் தமிழர்களுக்கு எல்லா தகுதியும் இருக்குது சார். நான் விஜய் சாருக்கு இருக்கா, விஜய் சாரை வந்து நம்ம கலாய்க்கிறோமா அமெரிக்க அதிபர் மாதிரி நான் அப்படி சொல்ல வரல. ஆனால் தமிழனுக்கு எல்லா தகுதியும் உண்டு. தமிழன் நினைத்தால் நான் ஏன் திருப்பி திருப்பி நான் வந்து இப்போது இந்த மாதிரி விஷயங்களை நான் காரசாரமாக நான் வந்து பேசுகிறேன்னா, தமிழர்கள் தன்னை பற்றி சின்னதாக சுருக்கிற லெவலில் வந்துருச்சு. இல்லை, ஏன்னா எனக்கு ஆன்மீகம் போனதுனால தமிழ் கிட்ட எவ்வளோ இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே, இதை வந்து நான் எல்லாருக்கும் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். நான் சொல்கிறனோ இல்லையோ, நிச்சயமாக நீங்கள் சொன்ன மாதிரி ஆள போறான் தமிழ ஆல்ரெடி இருக்குங்க பாட்டு. எவ்வளோ கோயின்சிடென்ட் இருக்கு பாருங்க. அதனால சீமான் முத முறையாக உருப்படியாக பேசியிருக்காரு. தூத்துக்குடியில் போயிட்டு தூணு சொல்கிற அளவுக்கு இல்லாமல், இதை ஹைலைட்டாக போடுங்க, தூணு சொல்கிற அளவுக்கு இல்லாமல் தூத்துக்குடியில் சிறப்பாக பேசியுள்ளார் திரு சீமான் அவர்கள். யாரை பற்றினா திரு விஜயை பற்றி. அதனால் விரைவில் இந்த தமிழ்நாடு ஒரு நல்ல தலைவனை பார்க்க போகிறது. அந்த நல்ல தலைவன் இந்திய அளவுக்கு உயர்வார், காலம் ஒத்துழைத்தால். ஏன்னா அது காலம்தான். இது நான் அல்டிமேட்டாக என்ன நினைக்கிறேன்னா, காலம் தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணும். ஒரு நல்ல டிசைன் பண்ணி கொண்டு போகும்போது நாளைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஏசியாவோட தலைவனாகவோ இல்லை உலகத் தலைவனாகவோ ஒரு நல்லவன் இருந்தான்னா மக்கள் கூப்பிட்டுக்க தயாராக இருக்காங்க சார். இப்போ என்னென்னா எல்லா மக்களும் என்ன எதிர்பார்க்குறாங்க? நீங்கள் இப்போ நான் ட்ரம்ப் கூட எப்படா ஜெயிச்சேன், ஆக்சுவலாக அவங்க இதில் நான் சொல்லியிருந்தேன், ஒரு யூடியூப் போட்டேன், கமலா ஹாரிஸ் தான் ஜெயிச்சாங்க, ஜெயிப்பாங்கன்னு நான் நம்பினேன். ஆனால் ட்ரம்ப் ஜெயிக்க எப்படா இது, அவர் மேலே ரொம்ப பேடாக இருக்க, எப்படி ஜெயிச்சாருன்னு திருப்பி அவரோட எல்லா வீடியோ ரீல்ஸ் எல்லாம் பார்த்தா அவர் ஒன்றை கையில் எடுத்திருக்காரு. என்ன தெரியுமா? கடவுள் இருக்காரு, ஜீசஸ் இருக்காரு, கடவுள் தம்பிக்கையும் மனிதனுக்குள்ள இருக்கிற பேராற்றலை அதிகமாக பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இருந்த அமெரிக்க அதிபர்கள் பேசாத ஒரு புது கான்செப்ட் அவர் எடுக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, நம்பிக்கை, உனக்குள்ள இறை சக்தி இருக்கு, ஜீசஸ், அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ஜீசஸ் அப்படின்னு அந்த அரசியலுக்குள்ள அதெல்லாம் பேச மாட்டாங்க. ஆனால் முதல் முறையாக ஓப்பனா உனக்குள்ள இருக்கிற சக்தியை நம்பு அப்படின்னு பேசுனது அமெரிக்க மக்களுக்கே பிடிச்சி போச்சு.
ஆன்மீக அரசியல் பேசினாருன்றீங்க.
ஆன்மீக அரசியல் பேசியிருக்காரு ட்ரம்ப். சூப்பராக சொன்னீங்க. நம்ம இங்க ரஜினி சார் ஆன்மீக அரசியல் கொண்டு வருவார்னு பார்த்தா அமெரிக்க அதிபர் ஆன்மீக அரசியல் பேசி தான் ஜெயிச்சிருக்காரு. இல்லைன்னா கமலா ஹாரிஸ் தான் ஜெயிச்சிருப்பாங்க சார். அவர் அந்த ட்ராக் எடுத்துட்டாரு. மக்களுக்கு அவர் மேல நம்பிக்கை வந்துருச்சு, பரவாயில்ல வேற ஒன்று பேசுறாரு.
ஃபேமிலியை வேல்யூ பண்ணுங்கன்றாரு, அம்மாவை வேல்யூ பண்ணுங்கன்றாரு சார். உலகத்தில் அம்மாவுடைய ரோல் ரொம்ப முக்கியமான ரோல்னு ஒரு வீடியோ போட்டிருக்காரு அவர். இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அமெரிக்க அதிபர்கள் பேசாத பேச்சு. அவங்க நாடு அதை தான் பேசுவாங்களே தவிர ஒரு சக்தி, ஒரு குடும்பம், அதுவும் பர்டிகுலராக பெண்களை அவரை எதிர்த்து நிற்கிறது கமலா ஹாரிஸ்னு ஒரு பெண். ஆனால் அவர் பேசுறது பார்த்தீங்கன்னா தாயை மதியுங்கள் அப்படின்னாரு. இதெல்லாம் தான் ரஜினி சார் சொல்லிட்டு இருந்தார். நான் ஞாபகம் இருக்கா, நம்மளே பேசியிருக்கோம். ரஜினி சார் வந்தால் எதெல்லாம் நல்லது நடக்கும்னா பெற்றவங்களை மதிங்க, பேரண்ட்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவார். அது அதே ஸ்டைலில் 1000 முரண்பாடுகள் இருந்தாலும் தன் தாய் தந்தை வர வச்சு அவங்க ஆசீர்வாதத்தில் தான் விஜய் மாநாடு ஆரம்பித்தார் இல்லையா? அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா அவங்க வரமாட்டாங்க, இவர் கூப்பிட மாட்டார்லாம் நிறைய பேசினாங்க. ஆனால் அவங்கள கூப்பிட்டு அவங்களுடைய ஆசீர்வாதத்தில் ஆரம்பித்தார். ஸோ நிச்சயமாக ஒரு நல்ல கலாச்சாரத்தை தமிழர்கள் முன்னிலை வைக்கும்போது, அரசியலில் முன்னிலை வைக்கும்போது உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் கவனிப்பார்கள். தேவைப்பட்டால் அவர்கள் பயன்படுத்தி கொள்வார்கள். அந்த பாக்கியம் விஜய்க்கு உண்டு.
நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கும் விஜய்க்கும் இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி பேசுறீங்க. சீமான் சொன்னதுக்கு நீங்கள் ஒரு விளக்கமும் கொடுக்குறீங்க. ஆனால் அவருடைய கட்சியிலிருந்து saatai duraimurugan கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. இப்போ ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, விஜய் ஊழல் பட்டியலை வெளியிட போறாராம், ஏன் பீஸ்ட் படத்தில் சம்பளம் வாங்கும்போது அது தெரியலையா, பூமர்த்தனமாக இருக்கு ப்ரோ அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு
வேட்டையாடப்படுவார் சாட்டை, விரைவில் வேட்டையாடப்படுவார் சாட்டை. என்ன முருகன், பால் முருகன், என்ன முருகன், ஏதோ ஒரு
saatai duraimurugan.
அது பேர்லாம் அந்த தம்பிக்கெல்லாம் அவ்வளோ பெரிய பேர்லாம் சொல்லாதீங்க. ஒன்று துரைன்னு சொல்லுங்கள், இல்லை முருகன் சொல்லுங்கள், இல்லை வெறும் சாட்டைன்னு சொல்லுங்கள். அவர் என்ன பெரிய இன்னும் இந்த ஃபேமிலியா அவருக்கு போய் இவ்வளோ பெரிய பேர்லாம் சொல்கிறீங்க. முருகன், நம்ம முருகன், முருகன் இருக்காப்புலைய வேட்டையாடப்படுவார். அந்த சாட்டை விரைவில் ரசிகர்களால் வேட்டையாடப்படுவார். நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வரேன். அதுக்கு முன்னாடி எனக்கு அந்த முருகன் மேலே, சாட்டை மேலே, முருகன் கூட சொல்ல வேணாம், முருகன் நான் வணங்குற தெய்வம். அதனால் இந்த சாட்டையோட சேட்டை மேலே எனக்கு ரொம்ப கோவம். என்னென்னா, விஜய் சாருடைய ஃபேன்ஸுங்களை வந்து அந்த ஒரு ஒரு ஆடியன்ஸ் சொன்னாங்க. அந்த ஒரு ஆடியன்ஸை வந்து மையப்படுத்தி ஒருத்தன் ஏதோ ரொம்ப எக்ஸைட் ஆகி கத்துறாப்புல. அண்டு தேட்டரில் அன்னைக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்தது. இதெல்லாம் நடக்க தாங்க செய்யும். ரசிகன் அப்படிதான் இருப்பான். ஏண்டா பரதேசி சாட்டை, நீ சொன்னல நான் அஜித்தோட ஃபேனு, நான் வந்து ரெட்டு படம் இருக்கும்போது நான் மொட்டை அடிச்சுக்கிட்டேன், ஏன் அதெல்லாம் பண்ண? அறிவு இல்லை உனக்கு. நாளைக்கு நம்ம இப்படிலாம் வருவோம், வந்தோம்னா இப்படிலாம் நம்மளே கேட்பாங்கன்னு உனக்கு அறிவு இல்லை உனக்கு. உன் வயசுக்கு நீ பண்ணல, அந்த வயசுக்கு அதை பண்ணும். இன்னொன்று சொல்கிறேன் சார், விஜய் சாருடைய இன்றைக்கி நீங்கள் சினிமா வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா டைரக்டர்ஸுமே ரஜினி சாரோட ஃபேனாக இருப்பாங்க. அப்போ ரஜினி, நானும் ரஜினியோட தீவிர ஃபேன். இப்போ நாங்களாம் விசில் அடிச்சிருக்கோம், பூ அள்ளி போட்டிருக்கேன் தேட்டரில்.
நான் வந்து மிஸ் யூனிவர்ஸ் வச்சு டைரக்ட் பண்ணேன். நானும் விசிலடிச்சா குஞ்சு தான், எங்கே வளர்ந்துருக்கேன், மிஸ் யூனிவர்ஸை வச்சு படம் டைரக்ட் பண்ணேன். யோசிச்சு பாருங்க. அப்போது நாங்கள்லாம் வீணாக போகலையா? அதே மாதிரி இன்று விஜய் ரசிகர்கள் இன்று அவர் கொண்டாடினாலும் செலிப்ரேட் பண்ணாலும் அதில் எத்தனை பேர் எலன் மஸ்கா வருவான்? எலன் மஸ்க்ன்றது உலக பணக்காரனோட நம்பர் 1 பணக்காரன் வந்து எலன் மஸ்க்கு. இன்னைக்கு விஜய் ரசிகரில் எத்தனை பேர் இருப்பான்னு உனக்கு எப்படி தெரியும்? சிவநாடார் எத்தனை சிவநாடார் அங்கே இருப்பாருன்னு உனக்கு தெரியுமா உனக்கு? அது அந்த ஏஜுக்கான கொண்டாட்டம். அது நீ தான் அந்த பொறுக்கித்தனத்தை பண்ணியிருக்க, நானும் தான் அந்த பொறுக்கித்தனத்தை பண்ணியிருக்கேன். பண்ணி வந்தாதான் அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம மெச்சூர்ட் ஆகும். இப்படி தான் காலங்களில் வந்து நம்ம வழி நடத்தி கொண்டு போகுது. இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் ஒரு ரசிகர்களை பார்த்து விஜய் சாரை நீங்கள் வந்து கம்மியாக எடை போடுறீங்க. 10,000 கோடி டர்ன் ஓவர் பண்ணுற ஒரு நண்பர் வந்து எனக்கு ஃப்ரெண்டு. அவர் ஒரு நாள் திடீர்னு என்னோடய வீடியோ பார்த்துட்டு கூப்பிட்டாரு. சார் நீங்கள் என்ன சார் விஜய் சார் வந்து 26 இல்லை 31 ஆகும், 31 தான் வருவார்னு சொல்லி அப்படி சொல்லாதீங்க சார், 26ல் வருவார் சார், அவர் வரணும் சார் அப்படின்னு பார்த்தா அவர் 10,000 கோடி டர்ன் ஓவர் பண்ணுறவர் விஜய் சாரோட ஃபேனு. எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது. பேங்க்கோட சேர்மன், டீட்டெயில் வேண்டாம், ஒரு பேங்க்கோட சேர்மன் அவர் சொல்கிறாரு மாற்றம் வரணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னன்னா விஜய் ஃபேனு. அப்போ தான் நான் சர்ப்ரைஸ் ஆனேன். அதுலேருந்து என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை நான் வந்து ஸ்ட்ரைட்டாக 26ல் திரு விஜய் அவர்கள் எதையோ ஒன்று பண்ண போகிறாருன்னு அப்போ பேச ஆரம்பிச்சது காரணம். ஏன்னா இவ்வளோ பெரிய செல்வாக்கை கையில் எடுத்துட்டாருன்னும் போது திரு விஜயோட பவரை இனி யாரும் கட்டுப்படுத்த முடியாதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ விஜயோட ஃபேனை நீங்கள் வந்து இப்படி வந்து காயப்படுத்தினது இருக்குல்ல, சேட்டை முருகன் தயவு செய்து பொது வெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டும். விஜய் ரசிகர்கள் எல்லாம் உன் தம்பி இல்லையா? உங்கள் கூட்டத்தில் இருக்கான நாம் தமிழரில் அதில் இருக்கிற தம்பிங்களாம் அதில் இருக்க மாட்டாங்களா? இன்னும் சொன்ன போனால் நாம் தமிழரில் 70% எங்கள் பசங்கங்க. உங்களுக்கு வைத்தறிச்சலே அதுதான், ஐயையோ கொத்தா அள்ளிட்டு போயிட்டானே, பூங்கொத்து மாதிரி அள்ளிட்டு போயிட்டானே நம்ம பசங்களன்றது தான் உங்கள் பயம். அதில் தான் உளறீங்க அந்த பக்கம்.
இல்லை, அவராவது என்ன சொல்றாருன்னா, நாங்கள் கொள்கை சார்ந்து ஒரு இயக்கத்தை முன்னெடுக்கிறோம், வெறுமனே வந்து சினிமாவை வச்சோ இல்லை சினிமா புகழை வச்சு மட்டுமே நாங்கள் இங்கே கூட்டத்தை உருவாக்கலை.
ம் ஆ ஆ
ஒரு தேட்டரில் சேரை உடைக்கிறாங்க, மாநாட்டில் போய் சேரை உடைக்கிறாங்க, அவங்கள நீங்கள் சரி பண்ணாமல் அவங்கள சீர்படுத்தாமல் அரசியலில் என்ன மாற்றத்தை கொண்டு வர முடியுன்றது தான் அவருடைய பேச்சு.
சார், சேரை இப்போ மாநாடு இப்போ நடந்தது இல்லை, மாநாடு எவ்வளோ கிட்டத்தட்ட 10 லட்சம் பேருக்கு மேலே வந்த மாநாட்டில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் சொல்லுங்கள் சார். பசங்களே இருந்து, ஏன்னா போலீஸால் கட்டுப்படுத்த முடியல கூட்டத்தை, ரசிகர்களே என்ன பண்ணுறாங்க, அங்கே ஒர்க் பண்ணுற பணியாளர்களாக மாறுறாங்க, மாறி பல ஒர்க் பண்ணாங்க. ஓகே, இளைஞர்கள். இன்னொன்று சார், விஜய் சாருடைய ஃபேன்ஸுங்க ஒரு 10-15 வருஷமாக நற்பணி மன்றம் அது இதுன்னு பல பேரில் மக்களுக்கு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவர் எப்போ 2009லேருந்தே அதை விதைச்சிட்டாருங்க. ராகுல் காந்தியை பார்க்கறது இல்லையா, அவர் பல வேலையை பண்ணிட்டு இருக்காரு. அவர் மோடியை பார்த்தாரு. ஸோ அரசியல் சார்பாக இவர் வரதுனால அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆயிட்டாங்க. அவங்க வந்து வெறும் பக்கா ரசிகர்கள் மட்டும் கிடையாது, தொண்டு செய்கிற அளவுக்கு விஜய் அவருடைய ஃபேன்ஸுங்க வந்து ரெடி ஆகிட்டாங்க. நீங்கள் அவங்க சில விவாதங்கள்லாம் நான் பார்க்குறேன், ரொம்ப நல்லா பேசுகிறாங்க பசங்க, ஒன்றும் மொக்கையா இல்லை அவங்க. அதனால் நீங்கள் சார் சீமானோட better sir Vijay sir. Okay, பிஹேவியர்ல என்ன சார் பண்ணீங்க?
Seeman ஒரு 14 வருஷம் அரசியல் களத்துல இருக்காரு. சாதாரணமா நம்ம அப்படி சொல்லிட முடியுமா?
எத்தனை தொகுதியை சார் ஜெயிச்சிங்க? ஒரு சேர்மன் சொல்லுங்கள் சார்.
வெற்றி தோல்வி மட்டுமா ஒருத்தர் தீர்மானிக்கும்?
ஆமாங்க, வேற வேணா இன்னொரு வாட்டி நீங்கள் இருக்க உங்க கூட ஆள் இருக்கான்னு பார்ப்போம். இன்னொரு வாட்டி நிற்கிறார் சார், இதே 8%. இப்போ எனக்கு கன்ஃபார்மாக சொல்கிறேன், 8%லாம் வராது. இப்போ அவர் தனியாக நின்னார்னா 4% ஆர் 5% வந்தால் பெரிய விஷயம். ஏன்னா ஓ மேலே இருந்த நம்பிக்கை அப்படியே விஜய் சார் மேலே திரும்பிருச்சு. இளைஞர்கள் அப்படியே அங்கே கொத்தா திரும்பிட்டாங்க. இப்போ அது இல்லாமல் நீ அடுத்த எலெக்ஷனும் நீ பண்ணினா மிச்சம் இருக்கிற 4-5% இருக்குல்ல, அதுவும் அங்கங்கே சிதறிடும். தனியாளாக நிற்கணும். சேட்டை முருகனே அங்கே இருக்க மாட்டாப்புல, நான் சொல்கிறேன். அது வேற எங்கேயா வேட்டையாட போயிடாது. நம்ம பார்த்தது தானுங்க. ஏங்க, ராஜீவ் காந்தின்னு ஒருத்தர் எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டு தெரியுங்களா சீமானுக்கு? எங்கே இப்போ ராஜீவ் காந்தி? சீமானில் இருக்க, இதில் டிஎம்கேல இருக்கார். எனக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க இப்போ? டிஎம்கே என்னமோ ஒன்று சொன்னீங்களே, ஏதோ ஒன்று டிஎம்கேக்கு பணம் வாங்கும்போது தெரியலையான்னு ஏதோ ஒன்று சொன்னீங்களா? அவர் ட்வீட் போட்டிருக்காரு. நீங்கள்
ஆமா, பீஸ்ட் படத்தோட சம்பளம் வாங்கும் போது.
இதெல்லாம் சொல்கிறத பார்த்தா டிஎம்கேக்கு போகிற மாதிரி தெரியல, அங்கே காசு வாங்கும்போது தெரியலையானா இப்போ டிஎம்கேக்கு ஒத்து ஊதுற மாதிரி தெரியல. சேட்டை தெரியுதா சார்? எனக்கு தெரியுது. I feel டிஎம்கேவுக்கு ஃபேவராக ஒர்க் பண்ணுறாரு
அவன் அரசியல் களத்துல திமுகவையும் எதிர்க்கிறாங்களே நாம் தமிழர்.
சார். நான் இப்போ நாம் தமிழர் வெளியே போன்ட்டாருன்னா, ஏற்கனவே வெளியே போன்னு சொன்ன அந்த ஒரு ஆடியோ கேட்டிருக்கீங்களா? ரெண்டு பேருக்குள்ள சண்டையை கேட்டிருக்கீங்களா? அதாவது சேட்டை முருகனுக்கும் சீமானுக்கும் ஒரு ஆடியோ கண்ணாபின்னான்னு திட்டாப்புல. எடுத்த உடனே அவர் தெரியல என்ன வார்த்தையை உமிழ்வார்னு தெரியல உங்களுக்கு. அப்படியே தெய்வீகமாக தேல ஆரம்பிப்பார். அதை ஆரம்பித்து அப்படி ஒரு ஆடியோ ஒன்று நம்ம கேட்டோம்.
கோபம் இருக்கிற இடத்துல தான் சார் குணம் இருக்கும். அவங்க அண்ணன் தம்பிக்குள்ள 1000 இருக்கும். அதை பத்தி நம்ம என்ன சொல்ல முடியும்?
போர்க்குணமாப்பா அதுக்கு பேர் என்ன? அந்த குணத்துக்கு பேர் என்ன? போர்க்குணமா? எப்போ வேணால் சேட்டை வெளியே வந்துடும். ஓகே, வெளியே வந்தோடனே இவங்களுக்கெல்லாம் ஒரே அடைக்கலம் டிஎம்கே தான். அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா சீமானையும் விஜயும் சேர்த்து திட்டுவீங்க. இதெல்லாம் நம்ம கண்ணால் பார்க்க போகிறோம். ஏன்னா சீமானோட நீங்கள் லாங் ட்ராவல் பண்ண முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க. சீமானோட கேரக்டர் இருக்குது பார்த்தீங்களா, அவரோட நீங்கள் யாருமே லாங் ட்ராவல் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஈவே ராமசாமி மாதிரி. ஈவே ராமசாமியோட யாருமே லாங் ட்ராவல் பண்ண முடியாது. ராஜாஜியும் ஈவே ராமசாமியும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஐயர் அவர் ராஜாஜி, இவர் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்க. அவங்களுக்குள்ள ஒரு கிளாஷ் ஆகுது. அந்த கிளாஷில் என்ன பண்ணுறாருன்னா டோட்டல் பிராமின் கம்யூனிட்டி எதிர்க்கணும்னு முடிவு பண்ணுறாரு. அங்கேருந்து தான் பிராமினை திட்ட ஆரம்பிக்கிறார். சரி, பிராமினை எப்படா திட்டுறதுன்னா சாமியை திட்டுறதுன்னா அவர் ரூட் எடுக்கிறார். அப்புறம் பார்த்தா அண்ணாதுரை, அப்புறம் பார்த்தா டிஎம்கே சேர்ந்த பல பேர். அதில் கடைசியாக தான் அப்போதைய கருணாநிதி, அப்புறம் தானே கலைஞர். அவரெல்லாம் அவர் லிஸ்ட்லேயே வச்சுக்கல. அப்புறம் இன்னும் எல்லா இவர் ஆட்சிக்கு வந்த உடனே பண்ண பண்ணுறாருன்னா இவரையும் எதிர்க்கிறார். யார? கலைஞர் கருணாநிதியே எதிர்க்கிறார் அவர். அவருடைய கேரக்டர் என்னன்னா எல்லாரையும் எதிர்க்கு. எதுக்கு எதிர்க்கிறன்னு கேள்வி கிடையாது. எதிர்ப்ப வெள்ளைக்காரன் வெளியே போனால் போவாதம்ப, எல்லாம் வில்லங்கம். அது மாதிரி ஒரு மனோநிலை கொண்டவர் திரு சீமான். அதனால் சீமானோட சேட்டை லாங் ட்ராவல் பண்ணாது. இப்போ நமக்கு கவுண்டர் கொடுக்க ஏதாவது ஒன்று போடுவானுங்க, நீ என்ன போட்டாலும் சரி, நான் ஒன்று தான் சார், நான் விஜய் சாருக்கு சப்போர்ட் பண்ணுறன்றதை விட நான் இளைஞர்களை சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் இளைஞர்களை கிண்டல் பண்ணக்கூடாது சார். அவங்க அப்படி இருந்தால் கூட நீங்கள் அவங்கள நல்வழிப்படுத்துகிற ரூட்டை தான் நீ சொல்லிக் கொடுக்கணுமே தவிர, ஏன்பா அப்படிலாம் இருக்கீங்க மார்க்க.
இல்லை, அவர் விஜய் ஃபேன்ஸை மட்டும் சொல்லி அஜித் ஃபேன்ஸ் கூட எதுக்கு கடவுளே அஜித்தேன்னு சொல்றீங்க?
அவனும் சொல்லியிருக்கான் சார், சார் சேட்டையும் சொல்லியிருக்கு சார். என்ன சார் நீங்கள், அவன் ஃபேனாக இருக்கும்போது என்ன சொல்லியிருப்பான்? சேட்டை என்ன சொல்லியிருக்கோம்? அதான் சொல்லியிருக்கோம். அதனால் நீங்கள் இப்போ வந்துட்டு வந்து அப்படியே இதுவாகலாம் புனிதமாலாம் பேசக்கூடாது. நாங்கள் எல்லாத்தையும் பூந்து பார்த்துட்டோம். ஓகே, எல்லா டீட்டெயிலும் தெரியும். சரி, நீங்கள் எதிர்க்கிறீங்க, விஜய் சாரை எதிருங்க, அரசியல் நோக்கோட எதிருங்க, கொள்கையில் உங்கள் முரண்பாடு இருந்தால் எதிருங்க. அவங்கள பர்சனலாக பசங்களை கிண்டல் பண்ணுறது, பசங்களே நீ இன்னும் சரியாக பண்ணலன்னா அவர் பசங்களை சரியாக பண்ணலன்னு உனக்கு எப்படி தெரியும்? சரி, உங்கள் அப்படியே உங்கள் இடத்துக்கு வருவான். உங்கள் இடத்துல இருக்கிற நாம் தமிழர் கட்சியில் சில, எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் எல்லாருமே பர்ஃபெக்டாக இருக்காங்களா என்ன? அங்கேயும் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். சரி, இது எப்படின்னாங்க, அந்தந்த வயசுக்கு அந்தந்த செலிப்ரேஷனை வந்து நீங்கள் தடுக்க முடியாதுங்க. அவன் அப்படி தான் இருப்பான். உங்கள் வீட்டில் 16 வயசுக்கு அப்புறம் ஒரு பையனை கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுங்களா? 16 to 25 அது முடியாமல் தான் அவனை எப்படியாவது கல்யாணம் பண்ணி இன்னொரு பொம்பளை வந்து 4 சாத்து சாத்துட்டு தான் கல்யாணத்தை பண்ணி வச்சிருது. ஏன்னா இவங்க கட்டுப்பாட்டை தாண்டி போயிட்டான். அது மாதிரி அந்த ரசிகனுடைய மனோநிலை, தனக்கு பிடிச்ச விஜய், தனக்கு பிடித்த அஜித், தனக்கு பிடித்த ரஜினிகாந்த்னும் போது அவன் தன்னை மறந்து எதை வேணால் செஞ்சிருவான். அது அந்த வயசுக்கான பிரச்சனை. அதே ஒரு 30 வயசில் போகும்போது இப்போ புஸ்ஸி ஆனந்த் இருக்கார் இல்லைங்களா, அவர் அப்படி தான் பண்ணுவாரா? அவர் ஒரு எம்எல்ஏவாக இருந்திருக்காரு பாண்டிச்சேரியில், எவ்வளோ ஒரு பொறுப்பான வேலைகளை பார்த்துட்ருக்காரு. அவரும் ரசிகர் தானே. நான் தான் சொல்கிறேன்ல சார், 10,000 கோடிக்கு டர்ன் ஓவர் பண்ணுற ஒரு பேங்க்கோட சேர்மன் வந்து இருக்கார் சார், விஜய் சாரோட ஃபேனாக இருக்கார் சார். அப்புறம் நீங்கள் என்ன, எப்படி நீங்கள் விஜய் சாரை சாதாரணமாக நினைக்கலாம்? எந்தெந்த இடத்துல உக்காந்துக்கிட்டு என்னென்ன தயாராகிட்டு இருக்காங்கலாம் உனக்கு தெரியாது.
இப்போ தளபதின்னு சொல்கிறாங்க, யார் தளபதி அப்படிங்கிறதையும் அவர் கேட்குறாரு.
ம் ம்
களத்துக்கு போய் மக்களோட பிரச்சனைகளுக்காக நிற்கிறவங்க தான் தளபதி. சினிமாவில் மட்டும் நம்ம அப்படி சொல்லிட முடியாது. உண்மையான தளபதி அப்படின்னா திரு சீமான் அவர்கள் தான்.
யார் சொல்கிறது? யார்? சாட்டையா? சேட்டை இல்லைங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் சீமான் பேசி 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 ஏதாவது ஒன்று நடந்ததுன்னு சொல்லுங்கள் சார். ஏதாவது ஒன்று நடந்ததுன்னு சொல்லுங்கள்.
எதுவுமே நீங்கள் சொல்ல முடியாது. தைப்பூசத்துக்கு லீவ் விடுறதுக்கு அவர் சொன்ன கேட்டாரா?
அவர் ரொம்ப நாளாக அது கோரிக்கை வச்சுட்டு தான் இருந்தார்.
கோரிக்கை வச்சுட்டு இருக்காரு. அது அவர் வச்ச கோரிக்கை இல்லைங்க, தமிழ் இந்துக்கள் ரொம்ப நாளாக வச்சுட்டு இருக்கிற கோரிக்கை. இது புது கோரிக்கைலாம் கிடையாது. இது எப்போ தைப்பூசம் சிறப்பு தெரியுங்களா? வள்ளலார் இருக்கார் இல்லையா, வள்ளலார் வந்து டிசப்பியர் ஆன நாள் அது. தைப்பூசம் ஒன்று தமிழர்களுக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். நீங்கள் கடலூருக்கு வடலூர் போனீங்கன்னா குறைஞ்சது 10 லட்சத்துலேருந்து 20 லட்சம் பேர் வருவாங்க அந்த தைப்பூசத்து அன்னைக்கு.
தைப்பூசத்தானே
ஸோ தமிழர்களுக்கு அங்கே ஆல்ரெடி லீவு தெரியுமா உங்களுக்கு? நீ என்னங்க இப்போ புதுசாக கேட்குற? அங்கே ஆல்ரெடி லீவியா? நீங்கள் அந்த ஏரியா பூரா லீவு. பாண்டிச்சேரி கவர்மெண்ட் லீவு தெரியுங்களா? பாண்டிச்சேரி கவர்மெண்ட் நான் இப்போ சமீபத்தில் போகிறதுனால எனக்கு தெரியுது இதெல்லாம். அப்போ அது வந்து புது கோரிக்கை கிடையாது. அங்கெல்லாம் லீவ் விட்றாங்க, இங்கே கொடுங்கன்னு. அதில் எடப்பாடி என்னன்னா கொஞ்சம் பக்தி மார்க்கத்தில் இருக்கிற டிஎம்கே கொடுக்காது.
அவங்களும் முருகனுக்கு மாநாடுலாம் நடத்தினாங்களே சார், முத்தமிழ் முருகன் மாநாடு.
எங்கே நடத்துனாங்க? அதான் சார், எல்லாமே மார்க்கெட்டிங் தான், எல்லாம் மார்க்கெட்டிங் தானே. சரி, அது விடுங்க. எப்படியோ கடவுள் பக்தி இருந்தால் மக்களை கொஞ்சம் கருணையாக இருப்பாங்க சார். கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறது இல்லை சார் கான்செப்ட். மனிதன் இருக்கான்ல, மனிதன் மனிதனாக இருக்கணும்னா அவனுக்குள்ள சில நம்பிக்கைகளை விதைச்சா அவன் ஒரு கட்டுப்பாட்டில் இருப்பான். நீங்கள் பகுத்தறிவுன்ற பேரில் அவனுடைய முரட்டுத்தனத்தை அதிகமாக்குறீங்க. நம்மளுடைய பயம் என்னன்னா, பகுத்தறிவு உங்களை முரடனா ஆக்கக்கூடாது. அறிவு தானே சார் சொல்கிறாங்க. அறிவு வளர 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 நீங்கள் பக்குவமாகணும் சார். அதுதான் சார் அறிவோட வளர்ச்சி. நீங்கள் பகுத்தறிவோட போய் சண்டை போடுறது, குடிக்கிறது, ரவுடித்தனம் பண்ணுறது, போலீஸுக்கிட்ட போய் சண்டை போடுறது இல்லையா? எவ்வளோ நம்ம பார்க்குறோம் சோஷியல் மீடியா இப்போ வந்ததுக்கப்புறம் சார், யாருக்கிட்டையுமே அந்த டாலரன்ஸ் இல்லை, பொறுமை இல்லை, சகிப்புத்தன்மை இல்லை. இதெல்லாம் எப்போ வந்ததுன்னு நினைக்கிறீங்க? இதே சார் நான் பாம்பே போனப்போலாம் சார், எந்த ஒரு வண்டியும் நீங்கள் ஹார்ன் அடிச்சுலாம் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஆட்டோ டிரைவருங்க இருக்காங்கல்ல, நீங்கள் எதுவுமே பேச மாட்டாங்க சார். மீட்டரை போடுவாங்க, நீங்கள் போய் அப்படியே இறங்கும். நம்ம ஆள் ஏறி உக்காந்த உடனே டபுள் கேட்பான், ஏறி உக்காந்த உடனே டபுள் கேட்பான். அது கொஞ்சம் நீங்கள் ஒரு இடம் சொல்லியிருப்பீங்க, இந்த இடம்னு. நீங்கள் அங்கே போகும்போதே இன்னும் அந்த இடம் சொன்னால் இன்னும் வரல, இன்னும் வரல, உங்களுக்கு போகிற ஆட்டோ அந்த ட்ராவலே டார்ச்சர் ஆகி விட்ருவாங்க.
எல்லாரையும் சொல்ல முடியாதுல்ல, யாரோ ஒருத்தர்.
90% இருக்காங்க தெரியாமல் செய்கிறாங்க சார், அவங்களுக்கு தெரியல. நான் அதான் சொல்கிறேன், இதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஒரு ஆட்டோவில் இது பாம்பேல சொல்லித்தரப்படுகிறது. ஏன்னா அங்கே நிறைய இன்வெஸ்டர்ஸ் ஃபாரின்லேருந்துலாம் வருவாங்க. அவங்க முதல்ல இப்போ சார் சென்னைக்கு ஒருத்தர் வராரு சார், ஆட்டோவில் ஏறுறாரு சார். ஆட்டோவில் நீங்கள் ஒரு கம்ஃபர்ட்டாக ஒரு ஆட்டோ டிரைவரோ டாக்ஸி டிரைவரோ பண்ணாருன்னு வச்சுங்களேன், சென்னை மேலேயே வந்தவனுக்கு பிடிக்கும். நீங்கள் அங்கே ஏறினதுலேருந்தே அவனை டார்ச்சர் பண்ணி அப்போ என்ன ஆகணும், ஐயோ சென்னையா my God அப்படின்னு தானே வரும்.
அது வந்து ஒன்லி தமிழ்நாட்டில் சென்னையில் தான் சார் இருக்குது. நீங்கள் இப்போ ஹைதராபாத்லாம் போங்க, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இதை பார்த்து அவனுங்க கொஞ்சம் பண்ணுறானுங்க. பெங்களூர் போங்க, இப்போ பெங்களூரும் ஃப்ராட் ஆகிட்டானுங்க. நான் சொல்கிற பெங்களூர் 20-30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் மீட்ரு தான், இப்போ மீட்டரே கிடையாதுங்க, அங்கேயும் மீட்ரு கிடையாது. ஆனால் பாம்பேயில் அந்த ஆட்டோ டிரைவர் எந்த டிஸ்டர்பும் உங்களுக்கு பண்ண மாட்டார், மீட்டரை போடுவார், பேசவே மாட்டாங்க சார். எல்லாம் பீகாரி பசங்க, பேசவே மாட்டாங்க, எல்லாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க, அமைதியாக நல்ல வாழ்க்கை வாழ்கிறாங்க. அது இங்கே இல்லை. என்ன பண்ணுறான் ஒரு ஆட்டோவில், தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா ஆட்டோவும் இல்லை, ஒரு சிலர் ஒரே பார்ட்டிக்கிட்ட காசை கொடுக்கணும்னு பார்க்குறாங்க. 300 கொடு, 400 கொடு, ஒரு ரெண்டு பண்ணிவிட்டு கம்னு வந்து உக்காந்துக்கிறது. உக்காந்துட்டு இருக்கோம், சும்மா உட்காருவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும் அடுத்தது. ஓகே, அதெல்லாம் நம்ம தான் கற்றுக் கொடுக்கணும், கவர்மெண்ட் கற்றுக் கொடுக்கணும். ஒரு ஆட்டோ டிரைவரு ஒரு ஹார்ன் அடிக்கக்கூடாது, எங்கேயாவது கற்றுக் கொடுக்குறாங்களா? எட்டு போட்டு காட்டுன்னு முதல்ல ஒன்று வச்சுருந்தாங்கல்ல சார். டிரைவர் சைக்காலஜின்றது இன்னைக்கு சமுதாயத்தில் சொல்லிக் கொடுக்க வேண்டிய சைக்காலஜி சார். போட்டு அடிக்கிறான், ஊன்றான். நீங்கள் வந்து லைசன்ஸ் எடுக்க போகிறீங்கல்ல, அங்கே உங்கள் மைண்டை அதை செக் பண்ணணும். இதெல்லாம் தான் செக் பண்ணணும். ஏன்னா நீ சமுதாயத்துக்குள்ளே சுற்றுறான் சார் அவன். இங்கே நம்ம தொடர்ந்து ஹார்ன் சத்து கேட்டால் எவ்வளோ வெறுப்பு வரும் தெரியுமா உங்களுக்கு? தெரியல. அவன் அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஏன் அவன் அடிக்கிறான்னா அவனை யாரோ மைண்டில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த டார்ச்சர் இங்கே காட்டுறான் அவன். ஸோ இதெல்லாம் தான் நாம் கற்றுக் கொடுக்கணும். லைசன்ஸ் வரும்போது அவனுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். அங்கே பார்த்தா காசை வாங்கிட்டு டிரைவிங் கொடுத்துட்றானுங்க. இந்தியன் படம் தானே கான்செப்ட்டு. ஸோ அப்போ என்னென்னா இதெல்லாம் கற்றுக் கொடுங்கன்ற நான். தெரியாமல் இருக்காங்க, கற்றுக் கொடுங்க. அப்போது விஜய் சார் மாதிரியான ஒரு நல்ல பண்பட்ட தலைவன் வந்தால் எதிர்காலத்தில் நீங்கள் கேட்குற நல்லதை அவர் கற்றுக் கொடுப்பார். இல்லைனா கூட நான் எங்களை மாதிரி ஆட்கள்லாம் நாங்கள் சில கோரிக்கைகளை வைப்போம். சார் முதல்ல ஒழுக்கம், அடுத்தவனை மதிக்கணும், அதுதான் இங்கே இது. இப்போ நீங்கள் சீமான் வந்து அடுத்தவங்களை மதிக்கிறதை கற்றுக் கொடுப்பாரா? இது வரைக்கும் அவர் அடுத்தவங்களை மதிச்சதே இல்லை சார். சார் முதல்ல அடுத்தவங்களை மதிக்கணும் சார்
இல்லை, அவர் எல்லாரையும் சொல்றது கூட ஒரு தலைவர்கள் பேரை சொன்னால் கூட ஐயா ஸ்டாலின், ஐயா எடப்பாடி பழனிசாமி என்று ஒரு மரியாதையாக தானே பேசுவார்.
அப்படின்னு ஆரம்பிச்சு அதில் கிண்டலாக இருக்கும். ஐயா ஸ்டாலின் ஐயா சார் ஐயான்னு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அவருக்கு வைக்கிற குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதுக்கு நீ ஐயான்னு சொல்லாமல் கொய்யான்னு சொல்லியிருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். அதனால் அது மரியாதைக்கும் சீமானுக்கும் சென்னைக்கும், இப்போ அவர் கன்னியாகுமரியில் இருக்கார் இல்லையா, அவ்வளோ டிஸ்டன்ஸு மரியாதைக்கும் மரியாதைக்குரிய சீமானுக்கும். ஓகே, அதனால் சீமான் என்பவர் மக்களுக்கு நல்வழி காட்ட மாட்டார். இன்னொரு ஈவே ராமசாமி சண்டை போடு வம்பு வலை அப்படின்னு சொல்லுவார். எங்கே விஜய், திரு விஜய் அவர்கள் காமராஜ் மாதிரி படிங்க, நல்ல பிள்ளைங்களா இருங்க, பெற்றவங்களை மதிங்க, பெண்களை மதிங்க. மெயின் சார், ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் அழுதால், இது முக்கியமான நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், எக்காரணத்தை கொண்டு பெண்களை வீட்டில் அழ விடாதீங்க. ஒரு பெண் ஒரு வீட்டில் அழுதால் அந்த வீடு அழிஞ்சிரும்.
இது வந்து நான் பல இடங்களில் பார்த்து என் குடும்பத்திலையும் நான் பார்த்துருக்கேன். அதுக்கான உளவியல் நிறைய இருக்குது, அது வேறு டாப்பிக்கு. ஸோ அதனால் பெண்களை மதிக்க வேண்டும், குழந்தைகளை சரியான ரூட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும், முதியோர்களை வணங்க வேண்டும். இது மூணு தான் ஜப்பானுடைய கலாச்சாரம். அதனால தான் இன்னைக்கு ஜப்பான் சின்ன நாடாக இருந்தாலும் உலகத்துக்கே ஃபைனான்ஸ் பண்ணுது. நம்ம ட்ரெயின் போடுறாங்களே, அவன் தான் ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். ஓகே, மெட்ரோ ரயில் அப்படி இருக்கு.
மெட்ரோ ரயில் சொல்கிறீங்க.
என்ன காரணம்? சின்ன நாடு எவ்வளோ பெரிய இழப்புகள்லேருந்து எந்திரிச்சு வந்ததுன்னா ஒன்றே ஒன்று, ஒழுக்கம் இருந்தால் அந்த நாடு தப்பிச்சுக்கும். சைனா அவனுக்கு என்ன தெரியுமா, அவனுடைய ஹாபி 18 மணி நேரம் வேலை செய்கிறது அவனுக்கு ஹாபி. எப்படி எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. நமக்கு 18 மணி நேரம் தூங்குறது, ஏமாத்துறது, ஊர் கதை பேசுறது நமக்கு ஹாப்பி. எது உருப்படும்? சைனா தான் உருப்படும். அப்போ நம்ம இதெல்லாம் யார் அதை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா, சைனால இருந்த ஒரு அதிபர் மாத்துறாரு 60-65 அந்த அதிபர் பேர் எனக்கு டக்குன்னு வரல. அவர் தான் அதை வந்து உழைப்பு தான் இங்கே என்டர்டைன்மெண்ட்டுன்னு பார்த்தா 18 மணி நேரம் 16 மணி நேரம் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஜாலியாக உழைப்பாங்க. நம்ம கிராமங்களில் நாற்று நடும்போது பாட்டு பாடி பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் எவ்வளோ உளவியல் பாருங்கள். பாட்டு பாடி பண்ணும்போது போர் அடிக்காதுல்ல, அது மாதிரி மைண்ட் செட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ இதெல்லாம் ஒரு தலைவன் தாங்க சொல்லிக் கொடுக்கணும். அந்த தலைவனுக்கான தகுதி இருக்கா இல்லையா? விஜய் கிட்ட என்ன சொன்னார்? திட்டின சீமான வாழ்த்து சொன்னார் இல்லையா? அப்போ அவர் தலைவராக சிஎம்மாக வந்தால் என்ன பண்ணுவார்? எல்லாரையும் அரவணைப்பார், எல்லார்கிட்டையும் அன்பு காட்டுவார், ஃபேமிலிங்களில் எப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி கொடுப்பார். ஓகே, அப்படிப்பட்ட ஒரு தலைவனுக்கும் எல்லாரையும் சண்டை போடுற சீமானுக்கும் அந்த சீமானுக்கு சொம்பு தூக்கும் சேட்டைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எதிர்காலத்தில் விஜய் அரசியலுக்கு வருவார், இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பார். அந்த வழிகாட்டியாக இருக்கும் இளைஞர் விஜய், அந்த இளைஞர்களை அவர் வழிகாட்டுறாரு. நீங்கள் வலியை தராதீங்க, பெயினை தராதீங்க. அவர் வழிகாட்டுவார், நீங்கள் வலிய வார்த்தைகளில் தராதீங்க. தயவுசெய்து சேட்டை முருகன் தன்னுடைய விஜய் ரசிகர்களை பேசினதுக்காக அவர் மன்னிப்பு கேட்கணும். இல்லாவிட்டால் ஏற்கனவே சீமானை எப்படி ட்ரோல் பண்ணி வச்சு எனக்கு என்னமோ இந்த பையனை போய் ஏன் செய்யறதுன்னு பசங்க கம்னு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவன்லாம் ஒரு ஆளுன்ட்டு செய்யாமல் இருக்காங்க. ஆனால் அவரை செய்ய ஒரு தூண்டுறாரு, போடு போடு எனக்கு எதிராக போடு, ட்ரோல் போடு ட்ரோல் போட்டுட்டு கெஞ்சிராப்புல போட்டு இழுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே மன்னிப்பு கேட்டு ஒரு ஃப்ரெண்ட்லி ஆக்கிங்கன்றதான் என்னுடைய ரெக்வெஸ்ட்.
நன்றி சார்.
Thank you.